இந்த மாணவர்களும் மாணவிகளும் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க தான் ஹீரோ, உங்களை பார்த்துதான் அது வளரும். அப்ப நாம எப்படி இருக்கோன்றதை வச்சுதான் நம்ம பார்க்கும்போது நம்ம அப்பா தான் நமக்கு ஹீரோ. நம்ம சின்ன வயசுல பேசும்போது சொல்லுவோம், அப்பா எங்க அப்பா பெரிய ஆளு, எங்க அப்பா ரஜினிகாந்தோட பெரிய ஆளு, கமலோட பெரிய ஆளு, அஜித்தோட பெரிய ஆளு, இப்படிலாம் சொல்லுவோம். எங்க அப்பா இருபது பேர் தான் டிஷன் டிஷன் அடிச்சிருவாரு. ஆனா இதே பையன் வந்து ஒரு பத்தா படிக்கும் என்னடா ஆக போறேன்னு கேட்டா, ஆஹ் ஆயிடுவேன் நானு, நான் எம்பிபிஎஸ் படிச்சு இல்லை இன்ஜினியர் ஆகி பழகுறீங்க. நீங்க எல்லாம் கிராமத்துல இருக்கிற மாணவர்களுக்கு தெரியும், ரஜினிகாந்தோட கட்டிட்டு மேல அஜித்தோட பெரிய ஆளு இப்படிலாம் சொல்லுவோம்.
கயிறுல கட்டிட்டு மேல
ஒருத்தர் இது பண்ணுவாரு.
எங்க அப்பா இருபது பேர் தான் அடிச்சிருவாரு.
சில கிராமங்கள்ல தைரியமா இறங்கி வயிற்றுல கை வச்சுப்பாங்க. ஆனா இதே பையன் வந்து மிதந்துட்டு கை கால் உதறி வச்சுட்டே இருப்பான்.
ஆனா இதே பையன் வந்து ஒரு பத்தா படிக்கும் போறேன்னு கேட்டா இது ஒரு நம்பிக்கை.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கையை எடுத்துருவான். அப்படியே மிதக்க ஆயிடுவேன் நானு, நான் எம்பிபிஎஸ் படிச்சு இல்லை இன்ஜினியர் ஆகி சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறான்னா கத்துக்கொள்வதில்லை.
பழகுறீங்க. நீங்க எல்லாம் கிராமத்துல இருக்கிற மாணவர்களுக்கு தெரியும், ரஜினிகாந்தோட பெரிய ஆளு, கமலோட பெரிய ஆளு, அஜித்தோட பெரிய ஆளு இப்படிலாம் சொல்லுவோம்.
கயிறுல கட்டிட்டு மேல நம்பிக்கை வெளியே வருகின்ற பொழுது அவன் பிரகாசம் அடைகிறான்.
ஒருத்தர் இது பண்ணுவாரு.
அவன் தான் அப்பா சொல்லுவாங்க, இவன் கத்துக்கிட்டான், கத்துக்கல அவன் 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 மீது நம்பிக்கை வைத்திருக்கான். நம்ம நினைக்கிறோம் நமக்கு இல்ல சார், நான் நிறைய ஃபெயிலியர் பார்த்தேன் சார், உங்களுக்கு தெரியாது சார், எனக்கெல்லாம் வந்து நிறைய கஷ்டம் வந்திருக்கு சார், சார் ஒரு ஒரு தடவை நான் ஒரு அடி விழுந்தது சார், அதுக்கப்புறம் நான் எழுந்துக்கவே இல்லை சார். இது பொய். இது மாதிரி வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் விழுந்தான் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக எழுந்து வருவான். நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே, ஒரு ஒரு தோல்வி என்பது நம்மை அகல பாலா பாதாளத்துக்கு கொண்டு போகும் என்று சொன்னார், ஒரு வெற்றி என்பது உங்களை உச்சாணி கொம்புக்கு கொண்டு போய் நிறுத்தும். ஞாபகத்தை வச்சுங்க. எப்பவுமே தோல்வி அடைஞ்சவன் தான் ஜெயிப்பான். நிறைய ஃபெயிலியர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்க ஃபெயிலியரே பார்க்காம இருந்து நீங்க தொப்புன்னு விழுவீங்க. விழும்போது எப்படி விழுந்தோம் வலிக்கும், அது இன்னும் கொடுமையா இருக்கும். ஆனா நம்ம தோத்தோம்னா ஓகே, ஒவ்வொரு தோல்வியிலிருந்து ஒரு பாடம். நான் என்னுடைய நண்பர்கிட்ட, என்னுடைய என்னுடைய பையன்கிட்ட நான் சொல்லுவேன், தம்பி தோக்குறியா, ரொம்ப சந்தோஷப்படு.
அடி விழுந்தது சார், அதுக்கப்புறம் நான் எழுந்துக்கவே இல்லை சார். இது பொய்.
என் பையன் விளையாட போவான், விளையாட்டு வந்து சொன்னா, அப்பா எனக்கு இந்த இந்த ட்ரிக்ஸ் எனக்கு தெரியலப்பா, இது எப்படி இந்த பாயிண்ட் எடுக்கிறதுன்னு. நான் சொல்லுவேன், தெரியலையா, ரொம்ப சந்தோஷப்படு.
இது மாதிரி
ஏன்னா தெரியவில்லை என்ற ஒன்று நமக்கு தெரிந்து விட்டால் நாம் வெற்றி பெற்று விடுவோம்.
ஒவ்வொரு மனிதனும் விழுந்தான் என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக எழுந்து
இந்த பிரச்சனை என்னன்னா, நமக்கு எதுவும் தெரியல என்ற நமக்கு நிறையவே தெரியாது. நாம் பூஜ்ஜியமாக இந்த உலகத்துல வந்தோம்.
வருவான். நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே, ஒரு
பூஜ்ஜியமாக வந்து வந்து ஒண்ணு ரெண்டு மூணு அப்படிதான் மேலே ஏறிட்டே போவோம். மூணு தெரியல திருப்பி முயற்சி பண்றோம், மூணுல ஏறுறோம். நாலு தெரியல முயற்சி பண்றோம், மேலே ஏறுறோம். தெரியவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரியும் என்பது முட்டாள்களின் வாதம்.
ஒரு தோல்வி என்பது நம்மை அகல பாலா பாதாளத்துக்கு கொண்டு போகும் என்று சொன்னார்.
ஞாபகம் வச்சுங்க, உலகத்துல யாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தர் மனிதன் இது வரைக்கும் உலகத்துல கிடையாது. இந்த கல்லூரியுடைய முதல்வர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு சார் உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
வெற்றி என்பது உங்களை உச்சாணி கொம்புக்கு கொண்டு போய் நிறுத்தும்.
தெரியாது. ஞாபகத்தை வச்சுங்க. படிப்புல பெரிய ஆளா இருக்கலாம், வீட்டுக்கு போயிட்டு மனைவி இல்ல, உடம்பு சரியில்லை, திடீர் கார குழம்பு வைக்க முடியாது. ஒருவன் எல்லா துறையிலும் ஜெயித்தவனா தெரியாது.
எப்பவுமே தோல்வி அடைஞ்சவன் தான் ஜெயிப்பான்.
அப்ப உடனே சார் அதெல்லாம் உடனே சார் கூகுள்ல தட்டினா வந்துடும், கூகுள்ல தட்டினா வந்துடும். ஒரு பெரிய படிச்ச பெண் ஒரு கிராமத்து இளைஞனை கட்டிக்கிட்டான். படித்த பெண் அவ வந்து நம்ம ரஜினிகாந்த் படத்தை பட படத்துல வந்து சிட்டி ரோபோ மாதிரி புத்தகத்தை அப்படியே அப்படின்னா படிச்சிருவா.
நிறைய ஃபெயிலியர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்க ஃபெயிலியரே பார்க்காம
அவ்வளவு பெரிய நாலேஜ் உள்ளவ. தமிழ்நாட்டிலே முதல் மாணவி. கிராமத்து TIRUVANNAMALAI சேர்ந்த ஒரு குக்கிராமத்தை சேர்ந்த ஒரு பையனை கட்டிக்கிட்டான்.
விழுவீங்க. விழும்போது எப்படி
வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போன உடனே உங்க மாமியார் சொன்னாங்க, ஆஹ் நாலு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள்மா, நீ வந்து சமையலை அன்னைக்கு ஆரம்பி, முதல்ல உன் கணவனுக்கு பிடித்ததை செய்து கொடு.
விழுந்தோம் வலிக்கும், அது இன்னும் கொடுமையா இருக்கும். ஆனா நம்ம தோத்தோம்னா ஓகே, ஒவ்வொரு தோல்வியிலிருந்து ஒரு பாடம். நான் என்னோட நண்பர்கிட்ட என்னுடைய என்னுடைய பையன் கிட்ட சொல்லுவேன், அதுக்கப்புறம் நான் எழுந்துக்கவே இல்லை.
இவளுக்கு அப்பதான் வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சது. கடவுளை எப்படி இருக்கும்னு கூட நமக்கு தெரியாத, நாம இது வரைக்கும் அதுக்குள்ள போனது கூட கிடையாத, நாம படிப்பு படிப்புன்னு புத்தகம் மட்டுமே படிச்சுட்டு இருந்தோமே, தோற்று விடுவோமோ.
ரொம்ப
புருஷன்கிட்ட போய் சொன்னான், மாதிரி உங்க அம்மா வந்து என்ன சமைக்க சொல்றாங்க, எனக்கு சமைக்கவே தெரியாது. ஐயோ சமைக்க தெரியாதா, என்ன பண்ண போறேன்னு ஒரு ஐடியா அவளே கொடுத்தான். நீங்க கவலைப்படாதீங்க, அந்த சமையல் செய்வது எப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகத்தை வாங்கி கொடுங்க, அப்படி அப்படின்றதுக்குள்ள படிச்சு முடிச்சிருவேன். ஏன்னா அவதான் இப்படி இப்படி படிக்கிறவளாச்சே. உடனே அவனும் ஓடி போயிட்டு அவனுக்கு பிடிச்ச பலகாரம் விதவிதமான முப்பத்தி ரெண்டு பாயாசம் செய்வது எப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்தான். அவ போனா அவங்க மாமியார் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு சொன்னாங்க, என்னோட பங்கெல்லாம் நான் செஞ்சுட்டேன், உனக்கு உங்க வீட்டுக்காருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு கொடுத்துருமா. அவ நேரா போனா, போயிட்டு சமையல் கட்டுக்கு போனா இந்த பாயசம் புத்தகத்துல அந்த ஞாபகம் வந்தது. வாணலியை வைக்கவும் வைத்தால், சேமியாவை கொட்டவும் கொட்டினால், கிண்டவும் கிள கிண்டினா கிளறவும் கிளற கிளற கிண்டவும் கிண்டி கிண்டி கிளறவும் பாலை ஊற்றவும் ஆஹ் முந்திரி போடவும் ஆஹ் உலர்ந்த திராட்சையை போடவும்னாங்க. எல்லாத்தையும் போட்டாங்க. கிண்டவும் கிளறவும் கிளறி கிளறி கிண்டவும் கிண்டி கிண்டி கிளறவும் ஏலம் போட்டு இறக்கவும்னு அவ ஏலம் போட்டா பாயசம் ஒரு தரம், பாயசம் ரெண்டு தரம், பாயசம் மூணு தரம். புருஷனுக்கு தூக்கி வாரி போட்டுது, என்னடா பொண்டாட்டி சமையல் கட்டில் உட்காந்து பாயசத்தை ஏலம் போட்டுங்கிறா அப்படின்னு. ஓடி போய் கேட்டா என்னடி பண்றேன்னு. இல்ல இல்ல பாயாசத்தை ஏலம் போட்டு இறக்க சொன்னாங்க, அதனால ஏலம் போட்டு இருக்க அப்படின்னு. அடியிலடி அதிலடி ஏலக்காய் போட்டு இறக்க சொல்லியிருக்காங்க, அதை ஏலம்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு ஏலக்காய் போட்டா. கடைசியா அவங்க அம்மா வந்து சாப்பாடு போட்டாங்க. இவன் சாப்பாடோட பாயாசம் பொண்டாட்டி கையால சாப்பிடணும் உட்காந்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல மனைவி பால் எனக்கு இந்த பாயசத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பத்தடி தள்ளி பண்ணிடுச்சு. சேமியா அப்படியே இருக்கு. முந்திரியும் இந்த திராட்சை ஓரமா போயிட்டு நின்று பார்த்துட்டே இருக்கு பாயசத்தை. சாப்பிட்றவன பரிதாபமா பார்த்துட்டே இருக்கு. சர்க்கரை கரையிலாவா வாடாவான்னு யோசிச்சுட்டு இருக்கு. அவன் கேட்டா என்னடி பண்ணியிருக்கேன்னு, இதுதான் பாயாசம், இதுதான் பாயாசம்னா இப்ப இவ்வளவு நாளா எங்க அம்மா செஞ்சது என்னன்னு. யோ நீ வாங்கி கொடுத்த புத்தகத்துல தயார் இருக்கு, நான் வாங்கி கொடுத்த புத்தகத்துல எங்க வான்னு சொல்லிட்டு போனா அவன் படிச்சுட்டே இருந்தான். எல்லாத்தையும் ஆமா இப்படிதான் கிட்டத்தட்ட பண்ணிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு சந்தேகம், ஏண்டி அடுப்பு பத்த வைக்கல, நீ வாங்கி கொடுத்த புத்தகத்துல அடுப்பு பற்ற வைக்கும் என்று போடவே இல்லை. உலகத்துல எதையும் எல்லாம் தெரிந்தவர் என்பது கிடையாது. ஞாபகத்துல வச்சுங்க, எல்லாரும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சொன்னாங்க, என்னோட பங்கெல்லாம் நான் செஞ்சுட்டேன், உனக்கு உங்க வீட்டுக்காருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
ஏதாவது ஒன்று படிச்சுட்டே இருக்கணும். படிச்சுட்டே இருந்தாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஏதாவது ஒன்று படிச்சுட்டா உடனே புக் எடுத்து ஒரு தடி புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கிறது இல்லை. எல்லா தவறுகளிலிருந்தும் ஒரு பாடம் ஞாபகத்துல வச்சுங்க. நாம போறோம், விழுறோம், எழுந்துக்கிறோம்.
அவன் நேரா போனா போயிட்டு சமையல் கட்டுக்கு போனா இந்த பாயச புத்தகத்துல ஞாபகம் வந்து வாணலியை வைக்கவும் வைத்தால்
அந்த விழுந்த இடத்துல இருந்து என்ன தப்பு பண்ணிருக்கோம், ஏன் விழுந்தோம்? நீங்க ஒரு பாடத்துல தோல்வி அடைய மார்க் போடல, காரணம் என்ன, இது ஏன் நமக்கு ஏறல?
சேமியாவை கொட்டவும் கிட்டவும் கிட்டவும் கிளறி கிளறினா கிளறவும் கிளற கிளற கிட்டவும் கிண்டி கிண்டி கிளறவும்
சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு எம் ஒன் எம் டூலாம் வாய்ப்பே இல்லை சார், வரவே வராது சார், வர உலகத்துல வராதுன்றதும் போய்.
பாலை போடவும் முந்திரி போடவும்
கடவுள் எனக்கு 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 எம் ஒன் எம் டூ இல்லை சார், ஆனா கெமிஸ்ட்ரி நல்லா பண்ணுவோம் சார், பிசிக்ஸ் நல்லா பண்ணுவோம் சார்.
உலர்ந்த திராட்சையை போடவும் நாங்கள் எல்லாத்தையும் போட்டாங்க. கிட்டவும் கிளறவும் கிளற கிளறி
கடவுள் டிசைன் பண்ணும்போது பிசிக்ஸ் மூளை, கெமிஸ்ட்ரி மூளை, எம் ஒன் எம் டூ வராத மூளைன்னு பண்ணுவானா?
கிட்டவும் கிண்டி கிண்டி
கிடையாது.
கிளறவும் ஏலம் போட்டு இறக்கவும் அவ ஏலம் போட்டா பாயசம் ஒரு தரம், பாயசம் ரெண்டு தரம், பாயசம் மூணு தரம்.
நாமளா நினைச்சுக்கிறது. உங்களுக்கு வரவில்லை என்று ஞாபகத்தை வச்சுங்க. நீங்க குழந்தை பிறந்த உடனே தாயுடைய வயிற்றுல இருந்து வெளியே வந்த உடனே இறங்கி வாக்கிங் போயிட்டுமா?
புருஷனுக்கு தூக்கி வாரி போட்டுது.
கிடையாது. அப்படி கீழே விழுந்து தவழ்ந்து முட்டி போட்டு வயிறு தேஞ்சு முட்டிக்கால் தேஞ்சு அப்படி தத்கா புத்துக்காடு எழுந்து விழுந்து செவரை பிடிச்சி நடந்து அப்புறம் கையை விட்டு நடந்து இப்படிதான் நடக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, பிரசவ வார்டுல தாய் குழந்தை பெத்தோடனே இறங்கி வணக்கம் டாக்டர் நல்லா இருக்கீங்களா, நர்ஸா இது, ஆப்ரேஷன் பண்ணும்போது பார்த்துட்டே இருந்தா நீ அந்த பொம்பளை உத்து உத்து பார்த்துட்டு இருந்தியே அப்படின்னு ஒரு குழந்தை சொன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஓடிடுவானுங்க ஒரு பையன், குழந்தையா பேயாடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் வராது. எனக்கு ஒன்றை ஞாபகத்தை வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் நிறைய பொறியியல் கல்லூரி மாணவர்கள் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் நிறைய மதிப்பெண் எடுத்திருப்பீர்கள். என்னுடைய டென்த் மார்க் எவ்வளவு தெரியுங்களா? இங்கிலீஷ்ல நான் முப்பத்தி ஏழு மதிப்பெண் மட்டும்தான் எடுத்தவன். வெறும் முப்பத்தி ஏழு மதிப்பெண். நான் டென்த்து ஃபெயில் ஆயிடுவேன்னு நினைச்சேன். என்னுடைய பேப்பர்ல ரிசல்ட் வந்த உடனே பத்து முறை பாக்குறேன், நானா பாஸ் நானா பாஸ். என்ன எனக்கு நம்பிக்கை கிடையாது இங்கிலீஷ்ல நான் ஃபெயில் ஆயிடுவேன். நூறு சதவீதம் நம்பிட்டு இருந்தேன் இங்கிலீஷ்ல ஃபெயில் ஆயிடுவேன். ஆனாலும் நம்பிக்கையோட எழுதினேன். முப்பத்தி ஏழு மார்க்.
ஆனா அப்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இது என்ன, இது நம்ம இப்படியே இருந்துருவோமா, ஆங்கிலமே பேச முடியாம போயிடுமா வாழ்க்கையில? எனக்கு அப்படியே யோசிச்சு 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 ஒரு காலத்துல போறேன், வாழ்க்கையில முன்னேறிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியிடம் பேச வேண்டிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது. அவர் சொல்றாரு, நீங்களும் நானும் சந்திச்சு பேசணும்னு ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி கூ கூப்பிடுறாரு. அவருடைய பெயர் David Kenneth date Kenneth David Kaunda ஒரு பேர், ஒரு ஆப்பிரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி. நீங்களும் நானும் பேசணும் அப்படின்னு. முப்பத்தேழு மதிப்பெண் எடுத்த ஒரு மாணவன் நான். நான் கொஞ்சம் கூட கவலைப்படல, என்ன இதுல பெரிய இங்கிலீஷா, கண்டிப்பா பேசுவோம். போனேன், உட்கார்ந்தேன். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஒரு ஜனாதிபதி முழுக்க முழுக்க ஆங்கிலத்தை பேசிட்டு வந்தேன். அவர் என்னுடைய அருமையா பேசினார், அது வேற விஷயம். இருந்தாலும் நம்பிக்கையோடு வாழ்க்கையில நீங்க முன்னேற பாருங்க. வாழ்க்கையில வந்து மூணு விஷயம் நமக்கு எப்பவுமே மனசுல வச்சுங்க. ஒண்ணு நிதானம். எப்பவுமே நிதானமா செயல்படுங்க. நிதானம்னா ரொம்ப செகண்ட் செமஸ்டர் பாத்துக்கலாம், செகண்ட் செமஸ்டர் வரட்டும் சார், எட்டு செமஸ்டர் இருக்குல்ல சார், பாத்துக்கலாம் எட்டாவது செமஸ்டர், அது இல்லை நிதானம். சோம்பேறித்தனத்துக்கும் நிதானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அமைதியான மூளை இருக்குங்கள, அமைதியா இருக்கும் போது நிறைய உங்களுக்கு விடைகள் கிடைக்கும். தேடுங்கள் கண்டறிவீர்கள் என்று இயேசு சொன்னார். தேடுவதை நிறுத்துங்கள் கிடைக்கும் என்று ஓஷோ சொன்னார். நீங்க ரெண்டுமே நடக்குமா? இயேசு சொல்றாரு, தேடுறது தேடுங்கள் கிடைக்கும் அப்படின்னு. ஆனா ஓஷோ சொன்ன வார்த்தை, தேடுவதை நிறுத்துங்கள் உங்களுக்கு தேடியது கிடைக்கும்னார். இது எப்பவுமே இது மாதிரியான ஏதாவது விஷயம் படிச்சேன்னா நான் அதை உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். அதை வந்து செயல்படுத்தணும். இது இது உண்மையா பொய்யா, யார் எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். முதல்ல அதை பரிச்சயம், அதை வந்து ட்ரையல் பண்ணி பார்ப்பேன். ஒரு தடவை என்னுடைய முக்கியமான என்னோட ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு பேனா காணும், தேடிட்டே இருந்தேன், கிடைக்கல. திடீர்னு ஓஷோ சொன்ன, அப்போ உடனே வந்து வீட்டுல உட்காந்துட்டேன். தேடக்கூடாது, இன்னைக்கு ஓஷோ சொன்னது பொய்யா உண்மையா நீ தெரிஞ்சுக்கணும் சொல்லிட்டு தேடக்கூடாது சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்க. எனக்கு என்ன ஓடுதுன்னா, ஆபீஸ்ல இருந்து வந்தேன், வண்டியை பார்க் பண்ணேன், உள்ள வந்தேன், ஷூவை காட்டினேன், சாக்ஸை காட்டினேன், போனேன், தண்ணி குடிச்சேன், தண்ணி குடிச்சு ட்ரெஸ் அங்கே வச்சேன், காட்டினேன், அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன். அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். ஐடி கார்டு அங்கே வச்சேன், காசை இங்கே வச்சேன். இப்போ நிதானம் என்பது என்னன்னா, நீங்க கொஞ்ச நேரம் யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நீங்கள் தேடியது கண்டிப்பா கிடைக்கும். ஓஷோ சொல்றது கரெக்ட். இப்போ உங்க வகுப்பறையில எம் ஒன் நடத்துறாங்க, இல்ல எம் டூ நடத்துறாங்க. நீங்க கொஞ்ச நேரம் பாக்குறீங்க, உங்களுக்கு சுத்தமா புரியல அப்படின்னு வச்சுங்க.
நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நிறைய ஆன்லைன்ல நிறைய வந்துருச்சு. நீங்க வகுப்பறையில கேட்கறத எல்லாமே பா பாடம் நடத்துறாங்க, புரிய பண்றீங்க. அதே சம்ம எவனோ ஒருத்தன் உலகத்துல ஏதோ ஒரு மூலையில போட்டிருப்பான் யூடியூப்ல. கொஞ்ச நேரம் யூடியூப் ஆன் பண்ணி அந்த கணக்கு போட்டு பாருங்க. அவன் சொல்றதை நீங்க நம்ப நம்பாதீங்க. ஒரு தடவைக்கு உங்களுக்கு புரியலையா, இன்னொருத்தர் யாராவது போட்டிருப்பாங்க, அதை பாருங்க. இல்ல இன்னொருத்தர் ஒருத்தர் போட்டிருப்பாரு, இல்ல வேற ஏதாவது யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரொஃபசர் போட்டிருப்பாரு. எல்லாத்தையும் யோசிச்சு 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 பாருங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கொண்டு காதால் மட்டும் கேட்டுக்கொண்டிருங்க. நீங்க மேக்ஸ் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க உட்காந்து போர்டை பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்ச கொச்சன்னு எழுதிட்டு இருப்பாங்க. அவர் பாட்டுன்னு அவர் மேக்ஸ் ப்ரொஃபசர் அவர் பாட்டு அப்படின்னு. நமக்கு சுத்தமா புரியாது. ஆனா நீங்க இதே நேரத்துல யூடியூப் ஆன் பண்றீங்க, வீட்டுக்கு வந்துட்டு யூடியூப் ஆன் பண்றீங்க, அதே ப்ரொஃபஸரோட வீடியோ கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே காதோட காதை வச்சுட்டு மெதுவா கேட்டு பாருங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏற ஆரம்பிச்சிடும். என்னன்னா நீங்க கண்ணை மூடிட்டு கேட்கும் போது என்ன ஆகும்னா, இவ்வளவு நேரம் உங்க சார் நடத்துற அந்த போர்டோட இம்ப்ரெஷனு உங்களுக்கு முன்னாடி வரும். அவர் வரைகிறது எல்லாம் தெரியும். ஓகே இது டீட்டா, ஓகே ஓகே இப்படி போகுது, ஓகே அப்படி போகுது, ஓகே இது ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஒரு உங்களுக்கு முன்னாடி ஒரு பிம்பம் உங்களுக்கு தோணும். அப்போ அந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்களும் நீங்க உங்களுடைய கற்பனை அந்த போர்டு நிற்கும். வகுப்பறை போர்டு நிற்காது, உங்களுடைய கற்பனை போர்டு நிற்கும். அந்த போர்டுல யார் யார் இருப்பாங்கன்னா, எங்க இருந்தோ ஒரு ஒலி கேட்கும், நீங்க அதை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்க போர்டு நீங்க தான், மூணு பேர் தான். அந்த சத்தம், உங்களுடைய அறிவு, நீங்க அப்படிங்கனாலே உங்களுக்கே ஒரு ஐடியா, இதோட ஷார்ட்டா பண்ணலாம், இதோட ஸ்பீடா பண்ணலாம்னு சொல்லிட்டு. இதுதான் நிதானத்துடைய ஒரு மிகப்பெரிய வலிமை. ரெண்டாவது நம்பிக்கை. சார் ஒண்ணு தெரிஞ்சுங்க, என்ன தவிர உலகத்துல எவனும் ஜெயிக்க மாட்டான் இந்த போட்டியில அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். உள்ள நுழையும் போது எனக்கு அப்பவே தெரியும் அவன் நல்லாதான் இருக்கான், அவன் வேற வெள்ளையா வேற இருக்கிறாங்க, அதனால அவன் நல்லா படிப்பான். இது போய் உலகத்துல வண்ணம் கண்டிப்பாக ஒரு பெரிய உலகத்துடைய இன்ன வரைக்கும் பேரழகி எல்லாம் கருப்பா இருந்தவதான் பேரழகி. நம்ம ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென் அழகா இருக்காங்களா? இல்ல. உலகத்துடைய பேரழகி யாருன்னு கேட்டீங்கன்னா கிளியோபட்ரா. கிளியோபட்ரா செம கருப்பு. அப்போ வண்ணம் ஒரு வெற்றியை நிர்ணயிக்காது, ஞாபகத்துல வச்சுங்க. அப்ப நாம என்ன நினைக்கிறோம்னா, நாம ஒரு எக்ஸாமுக்கு போறோம், இல்ல ஒரு இதுக்கு போறோம், எங்களோட போட்டித் தேர்வுக்கு போறீங்க, இல்லைன்னா ஒரு இன்டர்வியூக்கு போறீங்களோ, முதல்ல உங்கள் மீது நீங்க நம்பிக்கை வைங்க. அவன் எவ்வளவு பேர் வேணா இருக்கட்டுங்க, ஒரு பத்தாயிரம் பேர், சில பேர் சொல்ல சார் இருக்கானுங்க பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுறான், நாம எழுதிட்டோம், உனக்கு என்ன சார்? பத்து கோடி பேரோட எழுதிட்டோம், உனக்கான ஒரு வேலை தானே, பதினாறு பேர்ல ஒண்ணு உனக்கு தானே, அது நம்பு. நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு எந்து, பதினஞ்சு எவன்தோ.
<laughs>
அது ரொம்ப தெளிவா இருங்க. பரீட்சைக்கு எந்த போட்டித் தேர்வுக்கு போனாலும் ஒண்ணு சொல்லுங்க, ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டே ரெண்டே ரெண்டு பேர் தான் வேக்கண்ட் அப்படின்னு வச்சுங்களேன். ஒண்ணு எந்து, இன்னொன்னு அது யாருன்னு எனக்கு தெரியாது சார். ஒன்னே ஒரு ஒரே ஒரு சார், அந்த ஒருத்தர் தான் நான் தான்டா அப்படின்னு முடிவு பண்ணு. உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், நான் தான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோடு பயணிங்க. போகும்போது ஒரு லட்சம் பேர் எழுதி உருப்பட்டு அதில் திருத்தி எவ்வளவு பேர் காசு கொடுத்து ஜெயிக்க போறாங்களோ, எவ்வளவு பேர் பேப்பர் சேசிங்கோ, இல்லை எவ்வளவு பேருக்கு கவர்மெண்ட்ல மந்திரி ரெக்கமெண்டேஷனோ, இல்லைன்னா போர்டில் கிரவுண்ட்லேயே ரெக்கமெண்டேஷனா, இப்படிலாம் நம் அவநம்பிக்கையோட போவாதீங்க. ஞாபகத்தை வச்சுங்க. திரும்ப திரும்ப சொல்ற, உங்கள் மீது நீங்கள் வைக்கவில்லை என்று சொன்னால் உலகம் வந்து எப்பவுமே என் மேல நம்பிக்கை வச்சு கடவுள்கிட்ட கேட்கும்போது தெளிவா கேளுங்க. சில பேர் கடவுள்கிட்ட போகும்போது, கடவுளை நான் பாஸ் ஆகணும், எதுல பாஸ் ஆகணும்,
இல்லைன்னா போர்டில் கிரவுண்டில்
எதுல பாஸ் ஆகணும், கடவுள் சொல்ல ஆ ஓகேப்பா பாஸ் அப்படின்னு. எது பாஸ் ஆகணும்? நீங்க போட்ட செக் பாஸ் ஆயிருக்கும், இல்லைன்னா நீங்க ஏறதுக்கு முன்னாடி பஸ் உங்களை பாஸ் பண்ணி போயிருக்கும். நீ கேட்டது தப்பா பாஸ் ஆகணும், பாஸ் ஆயிடுச்சு பாரு பஸ் அப்படின்னு கடவுள். நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி தபாரு, நீ தான் அந்த எம் ஒன் எடுத்து வந்துக்கிற, இல்ல நீ தான் அந்த அலைடு மெக்கானிசம் எடுத்து வந்துக்கிற, நீ பாஸ் பண்ண வேண்டியது வேலை, படிச்சுட்டு அதை நான் பாத்துக்கிறேன், புரியுதா? பர்ஃபெக்டா படிக்கிறேன் நான், கொஞ்சம் மூளையில கொஞ்சம் ஏத்துற வேலையை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிங்க. இந்த நம்பிக்கை உங்களை கண்டிப்பாக உச்சாணி கொம்பில் நிறுத்தும். ரெண்டாவது, மூணாவது, இதுவும் கடந்து போகும்ன்ற வார்த்தையை மனசுல வச்சு. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, டே மண்டை இருக்கிற வரைக்கும் சளி இருக்குண்டான்னு, தலை இருக்கிற வரைக்கும் தலைவலிக்கும், போவே போவாது. அப்ப இதே உட்காந்து வருத்தப்பட்டாங்க. தும்பிட்டான்னு வச்சுங்களேன், நம்ம ஊர்ல மாஸ்க் போட்டு தும்புறான், மாஸ்க் போடாம தும்புறான், எல்லாம் பண்றாங்க. முன்னெல்லாம் வந்து தும்புனாங்கன்னா அது ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ஒருத்தர் தும்பிட்டான்னு வச்சுக்கோங்க, ஹச்சுனா போதும், எல்லாம் அஞ்சு கிலோமீட்டர் ஓடிடுறானுங்க, எவனும் கிட்ட நிக்கிறது இல்லை. ஏன்னா அவன் தும்பிட்டான் சார், தும்பிட்டான் சார், கொரோனா தான் சார் அப்படின்றான். இதுவும் கடந்து போகும், ஞாபகத்தை வச்சுங்க. இத்தாலி நாட்டுல தும்பிட்டான்னு வச்சுங்க, சாதாரணமா தும்புறான்னு வச்சுங்க, இந்த தும்பல் முடிச்சவன அவனை பார்க்கணும், என்னவோ பதினஞ்சு நாள் டெங்கு ஜுரம் வந்த மாதிரி மூஞ்ச.
மூக்கெல்லாம் செவந்துரும். அவனுக்கு இருக்கிற கலருக்கு மூக்கு மட்டும் இந்த ஆந்திரா அந்த சிவப்பு மிளகா மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான், அவனுக்கு இன்னைக்கு செத்து போற மாதிரி. நிறைய பேர் நிறைய நாட்டுல இந்த மாதிரி பழக்கம் உண்டு. அமெரிக்காலாம் வந்து சில நேரங்கள்ல சுடுகாட்டை தாண்டி போகும்பொழுது மூக்க மூடிட்டே போவானுங்க. ஏண்டான்னா செத்து போனுடைய ஆவி வந்து நம்ம உள்ள புகுந்து நம்மளை சாவச்சிருமா. அதனால வாய் மூக்கெல்லாம் மூடிட்டே போனோம்னா உள்ள கெட்ட ஆவி போவாதான். இது மாதிரிலாம் இருக்கானுங்க. சில பேர் வந்து பனி போட்டு போனா இறந்துருவாங்க. அப்படியெல்லாம் நிறைய வளர்ந்த நாடுகள சில மூட நம்பிக்கை இருக்கு. ஆனா நாம இன்னைக்கு இந்த கொரோனா காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம சொல்ல வேண்டியது என்னன்னா, இதுவும் கடந்து போகும், இந்த நிலை மாறும். எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, உங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, what ever it is, ஒரு நீங்க நினைக்க முடியாத ஒரு சோதனை வந்தாலும் சரி, ஒரு வார்த்தை சொல்லுங்க அதை பார்த்து, இதுவும் கடந்து போகும். கூடவே இன்னொரு வார்த்தை சொல்லுங்க, இன்னொரு வாசல் திறக்கும். அந்த நம்பிக்கையோட இருங்க எப்பவுமே. ஒண்ணு இன்னொரு வாசல் திறக்கும், அந்த வாசல் என்னுடைய வெற்றி வாசலாக இருக்கும். அதை ஞாபகத்தை வச்சுங்க. அதை சொல்லி பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்ன ஒண்ணா இருக்கட்டும் சார், மாறும் என்பதுதான் உலகத்துல உண்மை. மாறாது என்ற ஒரு வார்த்தையை தவிர உலகத்தை எல்லாம் மாறும். மாறாது என்ற வார்த்தை இருக்கு தெரியுமா? மாறாது, இந்த வார்த்தை மாறாது. ஆனா உலகத்துல இருக்கிற எல்லாமே மாறும். மாறிக்கொண்டே இருந்தாதான் உலகம், மாறினாதான் மனுஷன். என்னோட சின்ன வயசு போட்டோ பார்த்து இவங்க பார்த்து நான் மாறிட்டு இருக்கேன், அப்பா மாதிரி அப்படியே இருக்காண்டான்னாங்க. இப்ப சொல்றாங்க உங்க அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு மாறுவோம். சில பேர் சொல்றாங்க, சார் எனக்குன்னே இப்படி நடக்குது சார், எனக்கு மட்டும் ஏன் சார் நடக்குது அப்படின்னு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஆர்த்தர் ஆஷேன்னு சொல்லிட்டு ஒரு டென்னிஸ் பிளேயர், ஒரு ஆப்பிரிக்கன் டென்னிஸ் பிளேயர். அவன் போன இடத்துல அவமானப்படுறான். கருப்பா இருக்கான், ஒழுங்கா ஆட தெரியல, என்னடா இவ்வளவு கேவலமா இருக்க, காலெல்லாம் என்னடா இவ்வளவு உயரமா இருக்கேடா, இவ்வளவு பெரிய எருமை கட்சி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கான். இந்த அவமானப்படும் போதெல்லாம் அவன் சொல்றது என்னன்னா, இதுவும் கடந்து போகும், இன்னொரு வாசல் திறக்கும்ன்றதான். முயற்சி பண்றான், முயற்சி பண்றான், முயற்சி பண்றான், முயற்சி பண்றான். நல்லா ஞாபகத்தை வச்சுங்க, நிறைய தோல்விகள் சந்திச்சுட்டே இருக்கீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்சஸ்க்கு உங்களுக்கு கொண்டு போய் விடும். இல்ல சார், நான் சின்ன வயசுல இருந்து நான் தான் நம்பர் ஒன் சார், வேற யாரும் இல்லைன்னா அவன் நம்பர் டூ ஆனோன்னா வாழ்க்கை உடஞ்சிடும் அவனுக்கு. இவன் ஒருத்தன் பூஜ்ஜியம்.